காசாவை கைப்பற்ற தீவிரம் காட்டும் இஸ்ரேல், அதற்கு வீட்டோ பவருடன் ஐநா சபையில் காப்பாற்றிய அமெரிக்கா. ஆனால் தமிழகத்தில் கோடம்பாக்கத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்திய sathiyaraj, vettrimaran, prakashraj, இதற்காக இவர்கள் வாங்கிய பணம் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். காசால மூணு வருஷமாக ரெண்டு வருஷமாக போர் நடந்துருக்கு. காரணம், இஸ்ரேலுடைய யோம் கிப்பூர் பண்டிகையின் போது ஆயிரக்கணக்கானவர்கள், இஸ்ரேலிய மக்கள், பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள், இராணுவத்தினர் கொல்லப்பட்டார்கள். நம்ம அந்த தாக்குதல் வீடியோலாம் பார்த்தோம். அதெல்லாம் வீடியோவை எடுத்து போட்டதே சமூக வலைத்தளங்களை ஒளிபரப்புனதே ஹமாஸ் தான். அதற்கடுத்து இஸ்ரேல் சும்மா விடுமா? ரெண்டு வருஷமாக போர் நடத்தின்னு இருக்கு, விதவிதமாக பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இஸ்லாமிய நாடுகளே பெருசாக ஆக்ஷன் எடுக்கலை. போராத குறைக்கு கத்தார் தான் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துகிற இடம். கத்தார்லேயே பத்து ஹமாஸ் ஆளுங்களை போட்டு தள்ளிட்டு கத்தார் நானா பேசினாலும் எதுவும் பண்ணல. சவுதி அரேபியா கூட பாகிஸ்தான் துருப்புகள் இருபத்தஞ்சாயிரம் பேரை வாங்கியிருக்கு. பாகிஸ்தான் தான் மெர்சனரி கூலி படம் மாதிரி தான் அங்கே இராணுவம் மற்ற நாட்டுக்கெலாம் போகலாம், இந்த மாதிரி போயிருக்கு. சவுதி அரேபியா அவங்களுக்கு சேலரி கொடுக்குது, ப்ளஸ் ஆறு பில்லியன் டாலர் பாகிஸ்தான் கொடுக்குது. ஆனால் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக யூஸ் பண்ண போகிறாங்களா? ஆனால் அந்த பாகிஸ்தான் இராணுவ இராணுவத்தை கட்டாயம் இல்லை, ஹவுத்திக்கு எதிராக தான். ஹவுத்திக்கு இஸ்ரேலும் ஆகாது, ஹவுத்தி கூட இஸ்ரேல் சண்டை போடுது. ஆனால் சவுதி அரேபியாவுக்கு என்ன பிரச்சனை? கொஞ்சம் விட்டால் சவுதி அரேபியாலாம் துருக்கி கண்ட்ரோல் இருந்தது, ஆட்டோமன் சாம்ராஜ்யம் அவங்க கீழே போயிடக்கூடாது. மேலும் ஈரான், ஹம் அப்புறம் ஹவுத்தி, இதெல்லாம் ஐக்கிய அரபு நாடுகளும் அவங்களுடைய இதை தான் பார்க்குறாங்க. இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவுலலாம் இவங்க யாரும் நடவடிக்கை எடுக்கலை. அப்படி இருக்கும்போது சென்னையில் ஒரு ந ஆர்ப்பாட்டம் நேற்று நடந்தது. ஆமீர் அவர் எப்பயுமே பிஜேபிக்கு எதிரானவர், அவர் மதம் சார்பாக இருக்கார், அவர் எதாவது பண்ணிட்டு போட்டோம் விடுங்க. prakashraj அவர் எந்தளவுக்கு விதவிதமாக பேசுவார்னு தெரியும். கர்நாடகாவில் பெங்களூரில் ஒரு தொகுதியில் இருந்தார், படு கேவலமாக ஓட்டு வாங்கினார். மோடி தான் காரணம்னாரு. N D A government has good friendship with Israel. இப்போ கூட அவங்களுடைய ஹெப்ரான் ரக ட்ரோன்லாம் வாங்குகிறோம், அது வேறு. என்றைக்குமே அவங்க பிஜேபி எந்த சமயத்தில் கவர்மெண்ட்டெல்லாம் இஸ்ரேல் கூட நல்ல கான்டாக்டில் தான் இருப்பாங்க. அது அவங்க பாலிசி. விமர்சனம் பண்ணுங்க, உரிமை இருக்குது. sathiyaraj எதோ பேசினார், vettrimaranலாம் பேசினார். ஆனால் இவங்கெல்லாம் திரை கூத்தாடிங்க தானே. கூத்தாடிங்கெல்லாம் சொல்லக்கூடாது. Because நான்லாம் அடிக்கடி கிராமத்தில் கூத்து பார்க்குறவன். அவங்களாம் நைட் விடிய விடிய கஷ்டப்பட்டு அந்த கிராமத்தில் குறைஞ்ச செலவில் அந்த பெரிய லைட்லலாம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்த கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க. இதுங்கெல்லாம் என்ன ஏசி ரூமில் இருக்கிறதுங்க தானே. ஒரிஜினலாக ஒரு வசனம் இருக்கா, ஒரிஜினலாக ஒரு டயலாக் இருக்கா? எல்லாம் யார் யாரோ கொடுத்துட்டு வாய் அசைக்கிறவங்க தானே. இவங்க எவ்வளோ பணம் வாங்கிட்டு இதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலந்துக்கிறாங்கன்னா எனக்கும் தெரியல. இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்க, எல்லாரையும் திட்டுறவங்க, காசால போய் இஸ்ரேலுக்கு எதிராக பண்ணுங்களேன், நான் வேணான்னு சொல்லலை. அவ்வளோதாங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.